முத்து பார்த்தீங்கன்னா மீனாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி மீனாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அங்கே வந்து மீனா எதேச்சியாக ரோஹிணியோட அம்மாவை பார்க்குறாங்க. என்னங்க அங்கே பாருங்க, கிறிஷோட பாட்டி மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட முத்து இருந்துட்டு கிறிஷோட பாட்டி இங்கே எதுக்கு மீனா வராங்க அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க அவங்களே இதா அப்படின்னு சொல்லவும் அதை பார்த்த முத்து இருந்துட்டு ஆமாம் மீனா, கிறிஷோட பாட்டி தான், இங்கே என்ன பண்ணுறாங்க, சரி வா போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. அங்கே வந்த முத்து ரோஹிணியோட அம்மாவை பார்த்து என்னாச்சுமா, யாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் முத்துவும் மீனாவையும் எதிர்பார்க்காத ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு என்னாச்சுமா சொல்லுங்க, யாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லைம்மா, கிறிஷுக்கு தான் அடிபட்டிருக்குது, அதனால தான் ஹாஸ்பிட்டல் வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து என்னாச்சுமா கிறிஷுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதோ பாருங்க அங்கே தான் படுத்துட்டு இருக்கான், கண்ணில் அடிபட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கிறிஷை பார்த்த மீனா என்னம்மா இது கண்ணில் இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்காங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ரோஹிணியோட அம்மா சொல்கிறாங்க, இல்லைம்மா அவன் கையில் ஏதோ வச்சு விளையாடிட்டு இருந்திருக்கான், அது கண்ணில் பட்டு காயமாயிருச்சு, அதான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து என்னம்மா கண்ணிலேயே அடிபட்டிருக்குன்னு சொல்கிறீங்க, ஏதாவது பிரச்சனையா, டாக்டர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, கட்டு போட்டிருக்காங்க, 2 நாள் கழிச்சு பிரிக்கலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மீனா பார்த்தீங்கன்னா கிறிஷை பார்த்து ரொம்பவே கவலைப்படுறாங்க. அப்போ ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு சரிப்பா நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மீனா இருந்துட்டு என்னம்மா சொல்கிறீங்க, 2 நாளில் கட்டு பிரிக்கணும்னு சொல்கிறீங்க, அதுக்குள்ளே ஊருக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணியோட அம்மா சொல்கிறாங்க, ஆமாம்மா 2 நாள் கழிச்சு தான் பிரிக்கணும், அதனால் நான் ஊருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து அதான் 2 நாளில் கட்டு பிரிச்சிருவேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்புறம் ஏன் நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, 2 நாள் இங்கேயே இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்புறம் ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு ரொம்பவே தயங்குறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா முத்துவை கூப்பிட்டு ஏங்க அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு காசு இல்லையா இருக்கும், நீங்கள் ஏங்க இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லவும் ஓ அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஏம்மா ஏதாவது ஹெல்ப் வேணும்னா நாங்கள் இந்த ஊரில் தானே இருக்கோம், எங்களை கூப்பிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, நாங்கள் ஊருக்கு போயிட்டு 2 நாள் கழிச்சு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு இப்போ என்ன 2 நாள் கழிச்சு கட்டி பிரிக்கணும் அவ்வளோதானே, அதுக்காக எதுக்கு நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, 2 நாள் அங்கே தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் கட்டு பிரிச்சதுக்கப்புறம் ஊருக்கு போவீங்களாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா பக்குன்னு இருக்குது. இல்லை தம்பி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் ஊருக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மீனாவும் சொல்கிறாங்க, இல்லைம்மா கிறிஷுக்கும் உடம்பு சரியில்லை, அவனை கூட்டிகிட்டு நீங்கள் தனியாக எதுக்கு ஊருக்கு போகிறீங்க, வாங்க எங்கள் வீட்டில் தங்கி இருந்துட்டு 2 நாள் கழிச்சு கட்டு பிரிச்சதுக்கப்புறம் போவீங்களாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஆனால் ரோஹிணியோட அம்மாக்கோ இந்த விஷயம் ரோஹிணிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுமோன்னு சொல்லி பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் ரோஹிணிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு என்னம்மா யோசிக்கிறீங்க, வாங்க எங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும் இல்லை தம்பி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா தயங்கிட்டே நிற்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு மீனா இவங்க இப்படிலாம் சொன்னால் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷை தூக்கி தான் தோள் மேலே போட்டுட்டு அவங்கள கூட்டிட்டு வா மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்புறாரு. இப்போ ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாமல் மீனா கூட வராங்க. அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா கிறிஷை தூக்கிட்டு இங்கே வீட்டுக்கு வராரு. அதை பார்த்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. பின்னாடியே மீனா அவங்க அம்மாவை கூட்டிட்டு வராங்க. அதை பார்த்த ரோஹிணிக்கு இன்னியுமே அதிர்ச்சியாகுது. அப்போ முத்து உள்ள வரவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னாச்சுப்பா என்னாச்சு இந்த பையனுக்கு அப்படின்னு சொல்லி பதறி போய் கேட்குறாரு. அப்போ முத்து சொல்கிறாரு, இல்லைப்பா கண்ணில் அடிபட்டுருக்கு, அதை கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ரவி இருந்துட்டு யாரா இது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்கிறாரு, டே ஞாபகம் இல்லையா, அன்னைக்கு நம்ம வீட்டில் நடந்த விசேஷத்துக்கு கூட இவங்க வந்திருந்தாங்கல்ல, கிருஷும் அவங்க பாட்டியும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ ஸ்ருதி இருந்துட்டு ஆமாம்மா எனக்கு இவங்களை ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதை பார்த்தா விஜயா இருந்துட்டு சரிடா அவங்கள எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதுக்கு முத்து சொல்கிறாரு, இந்த பையனுக்கு 2 நாளாக கட்டு பிரிக்கணும், அதனால் இவங்க ஊருக்கு போயிட்டு திரும்பியும் வரணும், அதனால தான் எதுக்கு ஊருக்கு போகிறீங்க, 2 நாள் இங்கே தங்கி இருந்துட்டு போங்கன்னு சொல்லி நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர எரிச்சல் வருது. ரோட்டில் போகிறவங்க வரவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து தங்க வைக்கிறதுக்கு இது என்ன வீடா சத்திரமா சாவடியா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லாத்த இவங்க வரமாட்டேன்னு தான் சொன்னாங்க, நாங்கள் தான் வந்து வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, நீ ஏன் இந்த வீட்டில் தண்டமாக இருக்க, இதில் நீ வேற 2 பேர்த்த கூட்டிகிட்டு வரையா அப்படின்னு சொல்லி மீனாவை சத்தம் போடுறாங்க. அதை கேட்ட முத்து கோவப்பட்டுட்டு, எதுக்கு இப்போ மீனாவை சத்தம் போடுறீங்க, அவள் ஒன்றும் அவங்கள கூட்டிகிட்டு வரல, நான் தான் அவங்கள கூட்டிகிட்டு வந்தேன், தேவையில்லாமல் அவளை பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இதையெல்லாம் பார்த்தா ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர எரிச்சலாக வருது. எதுக்கு இந்த அம்மா இங்கே வரணும், எதுக்கு இவங்க முன்னாடியெல்லாம் அசிங்கப்படணும் அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. முத்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, அப்பா நான் தான்ப்பா இவங்களை கூட்டிகிட்டு வந்தேன், அவங்க 2 நாள் இங்கே தங்கி இருந்துட்டு ஹாஸ்பிட்டல் போய் கட்டு பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போயிடுவாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, ஆமாம் ரோட்டில் போகிறதுக்கு வரதுக்கு எல்லாம் வீட்டுக்குள்ளே இழுத்துட்டு வரான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட அண்ணாமலை டென்ஷன் ஆகிட்டு, ஏன் விஜயா இந்த மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு, பின் என்னங்க இங்கே இருக்கிறவங்களுக்கே தூங்குறதுக்கு இடம் இல்லைன்னு ரூமுக்கு அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க, இதில் கண்டவங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தால் படுக்கிறதுக்கு எங்கே இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ஆனால் விஜயா பேசுனதை கேட்ட அண்ணாமலைக்கு எரிச்சல் வருது. இவ கிட்டையெல்லாம் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி முத்து நீ போய் அந்த குழந்தைய ரூம்ல படுக்க வைப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயா, என்ன நம்ம ரூம்லையா அப்படின்னு சொல்லி கத்தவும் அப்ப முத்து இருந்துட்டு விஜயாவை திரும்பி முறைச்சு பார்த்துக்கிட்டே ரோஹிணியும் மனோஜ் தூங்குற ரூம்ல கொண்டு போய் கிருஷ்ண படுக்க வைக்கிறாங்க. ஆனாலும் விஜயா சும்மா இல்லாம, என்னம்மா ரோஹிணி உங்க ரூம்ல கொண்டு போய் படுக்க வைக்கிறா அப்படின்னு சொல்லி ரோஹிணியை ஏத்தி விடுறாங்க. ஆனால் ரோஹிணி பார்த்தீங்கன்னா, பரவாயில்ல ஆண்டி எங்கள் ரூம்லேயே படுக்க வைக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணி இப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு விஜயாவே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனால் அண்ணாமலை இருந்துட்டு, அதான் ரோஹிணி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டால நீ கம்முனிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் முத்துக்கு பார்த்தீங்கன்னா, அடடா நம்ம பார்லர் அம்மாவா இது, எப்போ பாரு ரூமு ரூமு எங்கள் ரூமுன்னு சொல்லி சண்டை போட்டுட்டே இருக்கும், பாட்டி சொல்லி கூட நம்மளை இந்த ரூமில் படுக்க விடாமல் அப்படி சண்டை போட்டுச்சு, இப்போ என்ன இந்த பையனை படுக்க வச்சதுக்கு மட்டும் ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. சரி எப்படியோ கிருஷிக்கு படுக்கிறதுனால ரூம் ஒன்று கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு முத்துக்கிட்ட, என்னப்பா அந்த பையன் தூங்குறானா, சாப்பிட்றதுக்கு எது கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லப்பா ஊசி போட்டிருக்காங்க, அவன் காலையில தான் எந்திரிப்பான் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு மீனாவை பார்த்து, சரிம்மா அவங்கள கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட மீனாவும் சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியோட அம்மாவை கிச்சனுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா இதையெல்லாம் பார்த்த விஜயாக்கு தான் ரொம்பவே எரிச்சலா வருது. கண்டதுக்கெல்லாம் வந்து தங்கிட்டு போகுதுங்க, இது நம்ம வீடு, ஆனா நம்ம பேச்சு இங்க எடுப்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கோவத்திலே நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவும் கிருஷு இங்க வந்ததை நினைச்சு பயந்துட்டு இருக்காங்க. இவங்கனால ஏதாவது நமக்கு பிரச்சனை வருமோ, நம்ம விஷயம் ஏதாவது வெளியே வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்த விஜயா, என்னம்மா ரோஹிணி உனக்கு அவங்க இங்க தங்குறது பிடிக்கல தானே, அப்புறம் ஏமா அந்த பையனை ஒரு ரூம்ல படுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுன, நீ வேண்டான்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே, அப்படியே அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே துரத்தி இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா விஜயா சொன்னதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கோவம் வருது. ஆனா விஜயா அதோட விடாம, அவங்க இங்க தங்குறது உனக்கும் பிடிக்கல எனக்கும் பிடிக்கல, இந்த மீனா ஒரு லோக்கல், அதனாலதான் இந்த மாதிரி ஆளுகளையெல்லாம் இங்கே கூட்டிட்டு வரா, நீ நல்லா பணக்கார பொண்ணு, உனக்கு இவங்களையெல்லாம் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், அதனால நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, எப்படியாவது அவங்களை இந்த வீட்டை விட்டு துரத்தி விடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க.
என்னோட குழந்தையையும் என்னோட அம்மாவையும் வெளியே துரத்த சொல்லி எங்கிட்டயே சொல்கிறாங்களே, என்னடா இது நமக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நைட் பார்த்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணி அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. முத்துவும் மீனாவும் வழக்கம் போல ஹாலில் படுத்துக்கிறாங்க. அப்போ மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, பாவங்க கிறிஷ் கண்ணில் எப்படி அடிபட்டுருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமா மீனா எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அப்போ மீனா இருந்துட்டு பரவாயில்லைங்க எப்படியோ அவனுக்கு படுக்கிறதுக்கு ரூம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ முத்து சொல்கிறாரு, ஆமா மீனா எனக்கும் அது ஆச்சரியமாக இருக்குது, இந்த பார்லர் அம்மா எப்பவுமே என்னோட ரூமு என்னோட ரூமுன்னு சொல்லி அடிச்சுக்கு, ஆனால் கிருஷ்ண கொண்டு போய் நாங்கள் படுக்க வச்சதுமே பரவாயில்ல ஆண்டி அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அம்மாட்ட சொன்னதை கேட்டையா, எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க சின்ன பையன் தானே அதனால பாவம் பார்த்து விட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா பார்லர் அம்மாவை அப்படியெல்லாம் எடை போட்டுறாத, அவங்கெல்லாம் யாருக்கும் பாவம் பார்க்க மாட்டாங்க மீனா அப்படின்னு முத்து சொல்லவும், சரி விடுங்க எப்படியும் அவன் நிம்மதியாக அங்கே தூங்குறானல்ல அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, சரி மீனா அவன் தூங்கிட்டு தான் இருப்பான், முழிச்சிருப்பானா, நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மீனா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க அவன் தூங்கிட்டு தான் இருப்பான் நீங்கள் விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை மீனா நான் ஒரே ஒரு ட்ரிப் போய் பார்த்துட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மீனா இருந்துட்டு வேண்டாங்க நீங்கள் இங்கே போனீங்கன்னா ஏதாவது பிரச்சனை தான் வரும், அவங்க ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை மீனா நான் அலங்காப்பில் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மீனா இருந்துட்டு நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்களா, சரி இப்போ என்ன அவனால தூங்கிட்டு இருக்கானான்னு சொல்லி தானே பார்க்கணும், இருங்க நானே போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வராங்க. மீனா வந்து ரோஹிணியோட ரூமில் பார்க்கவும் கிருஷ்ண நல்லா தூங்கிட்டு இருக்கான், பக்கத்துலேயே மனோஜ் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. ஆனால் ரோஹிணி அங்கே காணோம். அதை பார்த்த மீனா ஒருவேளை பாத்ரூம் போயிருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கிச்சனில் சத்தம் கேட்குது. யார் இது கிச்சனில் இந்நேரத்துக்கு பேச்சு சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அங்கே பார்க்குறாங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரோஹிணியும் அவங்க அம்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ இப்படி பண்ணிட்ட, இதனால எனக்கு எவ்வளோ பிரச்சனை வரும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, என்ன கல்யாணி இப்படி சொல்ற, நான் இங்கே வந்தால் உனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு எனக்கு தெரியாதா, நான் எவ்வளோ தூரம் வரலன்னு சொல்லியும் கேட்காம முத்துவும் மீனாவும் என்னை அடம் பிடிச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரிம்மா நீ என்னை தப்பாக எடுத்துக்காத, உன்னையும் கிருஷியும் பார்த்தது எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சு போயிருமோன்னு சொல்லி என்ன பயத்தில் தான் நான் அந்த மாதிரி கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா என்னது ரோஹிணியும் கிறிஷோட பாட்டியும் எதுக்கு தனியாக இங்கே நின்று பேசிகிட்டு இருக்காங்க, அதுவும் இருட்டில் கிச்சனில் நின்றுட்டு என்ன தனியாக பேசுறதுக்கு இவங்களுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இங்கே ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா யாரோ இவங்க பேசுறதை கேட்குற மாதிரியே அவங்களுக்கு தோணுது. அப்போ ஒரு நிமிஷம் இருமா அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பார்க்கவும் அப்போ மீனா பார்த்தீங்கன்னா சைடில் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ எட்டி பார்த்துட்டு ரோஹிணி, சரிம்மா நம்ம இங்கே நின்று பேசிட்டு இருக்கிறது வந்து நம்மளுக்கு சேஃப்டி இல்லை, நீங்கள் போய் தூங்குங்க, காலையில் எதாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் ரோஹிணியும் அவங்க அம்மாவும் போனதுக்கப்புறம் மீனா பார்த்தீங்கன்னா என்னது ரோஹிணி அவங்கள அம்மானு கூப்பிட்றாங்க, இந்த அம்மா என்னமோ ரோஹிணியை பார்த்து கல்யாணின்னு கூப்பிட்றாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. ஒருவேளை வயசுல பெரியவங்கன்னு சொல்லி அம்மான்னு சொல்லியிருக்கலாம், ஆனால் ரோஹிணி அந்த மாதிரிலாம் கூப்பிட்ற ஆள் இல்லையே, அது சரி, ஆனால் அந்த அம்மா எதுக்கு ரோஹிணியை பார்த்து கல்யாணின்னு கூப்பிட்றாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி குழப்பத்தோட மீனா போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முத்து தூங்கிடுறாரு. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்மளுக்கே இந்த விஷயம் இன்னும் முழுசாக எதுவும் தெரியல, இவர்கிட்ட சொல்ல போய் இவர் ஏதாவது கோவப்பட்டு அவங்க கிட்ட கேட்டாங்கன்னா வீட்டுக்குள்ளே பெரிய பிரச்சனையாகும், அதனால முதல்ல இது என்ன ஏதுன்னு சொல்லி நாம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அமைதியாக இருக்காங்க. ஆனால் ரோஹிணியை பற்றி மீனா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே கூடிய சீக்கிரமே முத்து ரோஹிணியை பற்றி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கத்தான் போறாரு.